மோமோஸ் செய்ய நிறைய நேரம் தேவைப்படுது. நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மோமோஸ் டேஸ்ட்டில் ஈஸியாக செஞ்சிடலாம். இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிரும், ஃபில்லிங்காகவும் இருக்கும். ஒரு பவுலில் பன்னீரை உதுத்து எடுத்துக்கோங்க. இது கூடவே கட் பண்ண கேப்சிகம், ஆனியன், கேரட்ஸ் இந்த மாதிரி காய்கறிகள்லாம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு காரம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பீட்சா மிக்ஸ் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கலந்து எடுத்திங்கன்னா உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி. நான் இன்றைக்கி மைதா மாவில் சப்பாத்தி பண்ணுறேன். ஒரு வேளை கோதுமை மாவில் ட்ரை பண்ணாலும் பண்ணலாம். இதை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரெடி பண்ண ஸ்டஃப்பை இதில் ஃபில் பண்ணிக்கலாம். இதை ஃபில் பண்ணதுமே நீங்கள் அப்படியே டைட்டாக ரோல் பண்ணிங்கன்னா நல்லா செட் ஆகிக்கும். மைதா மாவு பேஸ்ட் வச்சு எட்ஜஸ் எல்லாம் சீல் பண்ணிக்கோங்க. இதை ரெடி பண்ணதும் இட்லி பாட்டில் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ்லேயே வெந்து ரெடி ஆகிடும். இதோட எட்ஜஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஸ்லைசஸாக போட்டுக்கலாம். இது குழந்தைங்களோட ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு சூப்பரான ரெசிபியாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த ரெசிபீஸ்க்கு ஸ்டே டியூன்ட்.